உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை மார்கழி மாதத்தின் முதல் நாள், அதோடு பஞ்சமி திதியும் வருகிறது. இந்த நாளில் இந்த பொருளை வாங்கி வந்து நம் பூஜை அறையில் வைத்திருந்தால் போதும், வராகி அம்மனின் அருளினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். நம்ம என்ன பொருளை வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வராகி தாயாரை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி அப்படின்னா இந்த பஞ்சமி திதியை சொல்லலாம். அதுவும் மார்கழி மாதத்தின் முதல் நாள்லயே இந்த பஞ்சமி திதியும் வந்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள்ல நம்ம வாராகி தாயாருடைய வழிபாடுகள் செய்யும் போது வராகி அம்மனுடைய முழுமையான அருள், பரிபூர்ணமான அருள் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, பொன் பொருள் சேர்க்கை இருக்கு, வேணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி எத்தனையோ ஆசைகள் இருக்கும்ல. அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறதுக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி அன்றைக்கு நம்ம வராகி தாயார் முன்னாடி ஒரு வேண்டுதலை வைக்கலாம். இதுக்கு உகந்த நேரம் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடுகள் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே அந்த அதிகாலை பொழுதுக்கு நம்ம அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த அதிகாலை பொழுதுலயே நீங்க வாராகி தாயாருடைய வழிபாடுகளும் செய்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்க பூஜை அறையில நீங்க விளக்கு ஏற்றி வைத்து நிலைவாசலையும் விளக்கெல்லாம் வைத்ததுக்கு அப்புறமா வராகி தாயாருக்கு உகந்ததாக சொல்லக்கூடிய பானகத்தை நைவேத்தியமா வைக்கலாம். அது இல்லை அப்படின்னா ஒரு பழம், மாதுளம் பழம் கூட நீங்க வாங்கி வைக்கலாம். இதனால நல்ல ஒரு செல்வ கடாட்சம் அப்படின்றது நம்ம வீட்டுல அதிகரிக்கும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான முக்கியமான பொருள் நவதானியம், வெல்லம். இப்போ ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் நவதானியத்தை கொட்டி நம்ம பூஜை அறையில வச்சிடணும். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா கட்டி வெல்லம், பனை வெல்லம், எந்த வெல்லம், அச்சு வெல்லம் எது இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. கொஞ்சமா எடுத்துக்கோங்க. அதை உங்க உள்ளங்கையில வச்சுட்டு உங்க கோரிக்கையை நீங்க வேண்டுங்க. உங்க கஷ்டங்களை சொல்லாம நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு அடுத்து என்ன செய்யணும், எனக்கு சொந்த ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கு, இல்லை எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை ஒரு நல்ல வருமானம் பெருகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை நீங்க சொல்லி உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கு தேவையான ஆசையை அம்மன் கிட்ட சொல்லி நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அது பரிபூர்ணமாக நிறைவேறும். அப்புறமா அந்த வெள்ளைக்கட்டியை அந்த நவதானியத்து மேல வச்சுடுங்க. கற்பூர ஆரத்தி இது எல்லாமே காட்டினதுக்கு அப்புறமா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லா நீங்க பூஜை ரூம்லயே வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு அந்த நவதானியத்தை தண்ணியில கொட்டி ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு போய் இதை சாப்பிட கொடுத்துங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வராகி அம்மனை நினைச்சு நீங்க இந்த மாதிரி செய்யக்கூடிய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு முன்னேற்ற பாதைக்காக உங்களை வந்து கண்டிப்பாக அழைத்து செல்லும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.